ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தன் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வ ஆகிரினா வ ஆயத்தன் மின்க வர்சுக்னா வ அன்த கைருர் ராசிகீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ரப்பனா என்று சொல்லக்கூடிய துஆக்களில் இன்றிலிருந்து நாம் பத்தொன்பதாவது துவாவாக இருக்கக்கூடிய இந்த துவாவை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். இந்த துவாவில் அல்லாஹ் எதை பேசுகிறான் என்று சொன்னால், ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய சமூகத்தின் மீது, ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை காட்டுவதற்காக வேண்டியும், அந்த மக்களினுடைய அந்த தேவைகளை அல்லாஹு தஆலா அவனுடைய கருணையை கொண்டு அந்த நபியினுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் வழங்கிய உதவியை பற்றியும் இந்த துவாவில் அல்லாஹ் பேசுகின்றான். ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தன் மினஸ் ஸமாஇ தக்கூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வ ஆகிரினா. எங்கள் இறைவா, மூசா நபி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, எங்கள் இறைவா, வானத்திலிருந்து எங்களுக்கு மாயிதா என்று சொல்லக்கூடிய உணவு தட்டை, உணவு மரவையை எங்களுக்கு நீ வழங்குவாயாக. தக்கூனுலனா, எங்கள் அனைவருக்கும் நீ வழங்குவாயாக. ஈதன் லி அவ்வலினா வ ஆகிரினா, இது எங்களுக்கும் எங்களுடைய முன்னோர்களுக்கும் எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கும், நீ இன்னைக்கு எங்களுக்கு அந்த உணவு மரவையை நீ வழங்கிட்ட அப்படின்னு சொன்னா, அதன் மூலமாக எங்களுக்கும் எங்களுடைய முன்னோர்களுக்கும் எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கும் ஆயத்தம் மின்க, இது வந்து உன்னுடைய ஒரு அத்தாட்சியாக இருக்கும் என்பதாக ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் துஆ செய்கிறாங்க. வர்சுகுனா வ அன்த கைருர் ராசிகீன், உணவு அளிப்பதில் அல்லாஹ்வே சிறந்தவனாக இருக்கிறான் என்பதாக இந்த துஆவினுடைய முடிவை நாம் பார்க்கிறோம். இப்போ ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் உங்களுக்கு நீ என்ன செய்ய, ஒரு உணவு மரபையை நீ வழங்கு அப்படின்னு ஒண்ணு அல்லாஹ் அதை கொடுத்தான். அந்த மக்களுக்கு அல்லாஹ் அதை கொடுத்தான். அதன் மூலமாக அந்த சமுதாயம் என்ன செஞ்சுச்சு, பசி வரும்போதெல்லாம் அந்த உணவை அவர்கள் சாப்பிட்டு கொண்டாங்க. இது வந்து அல்லாஹ் அவர்களுக்கு காட்டிய கருணையின் கொண்டும் என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் இந்த ஒரு அத்தாட்சியை இந்த உலகத்துக்கு கொடுத்தான். இது மாதிரி எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்கல, எந்த சமுதாய மக்களுக்கும் இப்படிலாம் உணவை அல்லாஹ் நேரடியாக எல்லாம் வானத்திலிருந்து என்ன செய்யப்படலை, உணவு கொடுக்கப்படலை. ஆனா இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்டது. அவ்வளவு அந்த சமுதாய மக்கள் மன்னர்கள் அவ்வளவு பெரிய குழப்பங்கள் இருந்துச்சு. அவங்க ஒரு முறை ஏற்று இறைவனை ஏற்றுக்கொள்வார்கள், மறுமுறை மறுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒரு முறை இறை கட்டளைகளை நிறைவேற்றுவார்கள், மறுமுறை மறுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு கட்டளையை, அல்லாஹ்வுடைய கட்டளையை சொல்லும் பொழுதும் அல்லாஹ்வுடைய வல்லமையை சொல்லும் பொழுதும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு அத்தாட்சியை காட்டணும். அதனாலேயே மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சாங்க, இந்த துவாவை கேட்டு அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டுதான் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. அல்லாஹ் கருணை, அல்லாஹ்வுடைய கருணை இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உணவு தட்டெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டான். இந்த அத்தாட்சியை அல்லாஹ் காட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனா மூசா நபி துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் நீ இதை கூடு, இதனை கொடுப்பதன் மூலமாக வானத்திலிருந்து இப்படி ஒரு உணவு மரபை இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று எங்களுக்கும் எங்களுடைய முன்னோர்களுக்கும் எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கும் ஆயத்தன் உன்னுடைய ஒரு அத்தாட்சியாக இது மாறிடும் என்பதாக அவங்க துவா செய்தார்கள். நபியினுடைய துவாவிற்காக வேண்டியும் அந்த மக்களின் மீது அல்லாஹ் காண்பித்த கருணைக்காக வேண்டியும் அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டது, சொர்க்கத்திலிருந்து வானத்திலிருந்து நேரடியாகவே அந்த சமுதாய மக்களுக்கு உணவு கிடைத்தது என்பதாக இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் சொல்றான். இந்த துவாவை கொண்டு நமக்கு என்ன புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய கருணை இருக்குது, அவனுடைய கோபத்தை விட உயர்ந்தது என்பதை இந்த துவாவின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கருணை அவனுடைய கோபத்தை மிகைத்துவிடும். அல்லாஹ் கோபத்துல சிறந்தவனா கருணையில் சிறந்தவனா என்பதாக பார்த்தால் அல்லாஹ் கருணையில தான் சிறந்தவனாக இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய கோபத்தை விட அல்லாஹுவினுடைய கருணை பல மடங்கு உயர்ந்து விட்டது என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள். அப்ப அல்லாஹ்வினுடைய கருணையை தான் ஒவ்வொரு அடியானும் அவனிடத்திலிருந்து கேட்கணும். அல்லாஹ்வோட தன்னுடைய அடியான் மீது கருணை புரிய ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா, எதிர்பார்க்காத மனிதர்களை கொண்டும் எதிர்பார்க்காத திசையில் இருந்தும் அல்லாஹு தன்னுடைய உதவியை வழங்கி கொண்டே இருப்பான். இதுதான் அல்லாஹ்வினுடைய கருணையினுடைய மிகப்பெரிய ஒரு மகத்துவம். அல்லாஹ்வினுடைய உதவி எந்த மனிதனை கொண்டு வேணாலும் கிடைச்சிடும், எந்த திசையிலிருந்து வேணாலும் என்ன செஞ்சிடும், அது நமக்கு கிடைச்சிடும். அப்படிப்பட்ட அந்த உதவியை நமக்கு வாங்கி தரக்கூடிய சில செயல்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தராங்க. அது என்னென்ன செயல் அப்படின்னு சொன்னா, எந்த மனிதர்கள் மீதெல்லாம் அல்லாஹ் கருணை காட்டுவானா, இபாதத்தினுடைய அடிப்படையில நம்ம பார்க்கலாம். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சிரமமான ஒரு சூழ்நிலையில, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல்ல நிறைவான முறையில் ஒழு செய்யக்கூடிய அடியாரின் மீது அல்லாஹு தாலா கருணை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த ஒழு செய்வதை பத்தி நம்ம நிறைய நம்ம பார்த்திருப்போம். ஒழுவினுடைய சட்டங்கள் இருக்குது, அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரொம்ப அழகாக நமக்கு வகுத்து கொடுக்கிறாங்க. இந்த ஒழுவுல ஒருத்தர் குறை வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய தொழுகையில குறை விழுந்து போகும். தொழுகை கூடவே கூடாது. ஒழுவில் ஒழு ஒழு இல்லை என்றால் தொழுகையே இல்லை என்பதாக நாம பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சிரமமான சூழலில் நிறைவாக நீங்கள் ஒழு செய்ய வேண்டும். சிரமமான சூழலில் எதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது போன்ற குளிர்காலத்தை தான் சொல்றாங்க. இது போன்ற இந்த கடுமையான குளிர்காலங்கள்ல எழுந்திருப்பது சிரமமா இருக்கும், அதுல போய் ஒழு செய்வது சிரமமா இருக்கும். தண்ணியினுடைய அந்த குளிர்ச்சியின் காரணமாக தன்னுடைய ஒழுவை பரிபூர்ணமாக செய்யாம, இந்த குளிர்ச்சியின் காரணமாக ஒழுவை நிறைவாக செய்யாமல் இருப்பதை விட இவ்வளவு பெரிய குளிர்காலங்களாக இருந்தாலும் தான் செய்யக்கூடிய ஒழுவை ஒரு அடியான் நிறைவாக செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த அடியானை அல்லாஹு தாலா, அந்த அடியானுக்கு அல்லாஹ் தன்னுடைய கருணையை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது சொல்றாங்க, மிக தூரமான தொலைவில் இருந்து தொழுவதற்காக வேண்டி பள்ளியை நோக்கி நடந்து வரக்கூடிய அடியான், அதிகமாக எட்டு வைத்து பள்ளியை நோக்கி வரக்கூடிய தன் அடியானின் மீது அல்லாஹு தாலா கருணை வழங்குவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மூணாவது சொல்றாங்க, வ இன்திமாரு ஸலாத்தி பஅத ஸலாத், ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு மறு தொழுகைக்காக வேண்டி எவர் ஒருவர் அந்த இடத்திலேயே அமர்ந்திருக்கின்றாரோ, காத்து கொண்டிருக்கின்றாரோ, இவருக்கு அல்லாஹ் தன்னுடைய கருணையை வழங்குவான். இதெல்லாம் தாண்டி இவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கருணையை பெற்றுத் தரக்கூடிய இது போன்ற செயல்களின் மூலமாகத்தான் அந்த கருணையை நாம் பெற முடியும். இந்த இபாதத்துகளை கொண்டு அல்லாஹ்வுடைய கருணையை நம்மளால பெற முடியும். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மக்களை எவர் ஒருவர் நல்வழிக்கு அழைப்பு கொடுக்கின்றாரோ, மக்கள்ல போய் மக்கள்ல சந்திக்கிறாரு, அந்த மக்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், இஸ்லாம் அல்லாதவராக இருக்கலாம், அவருடைய குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், அல்லது சொந்த சொந்தத்தில் உள்ளவராக இருக்கலாம், அல்லது தன்னுடைய மஹல்லாவாசியாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். போய் அந்த மக்களுக்கு ஒரு நல்ல அழைப்பை கொடுக்கிறார். உதாரணமா தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கிறார், இல்ல அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு மார்க்க விஷயங்களுக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கிறார், ஏதோ ஒரு நன்மையான நல்ல காரியங்களுக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கிறார். இந்த அழைப்பு கொடுக்கக்கூடிய இந்த மனிதருக்கும் அவர் அழைத்த உடனேயே அவர் நல்ல காரியத்துக்கு தானே அழைக்கிறார் என்பதாக எண்ணி அவரை பின்தொடர்ந்து வர்றாங்க. அவரை பின்தொடர்ந்து யாரெல்லாம் வர்றாங்களோ நல்ல செயல்களுக்காக வேண்டி நல்ல காரியங்களுக்காக வேண்டி அழைப்பு கொடுப்பவர், அந்த அழைப்பு கொடுப்பவருடைய அழைப்பை ஏற்று அவரை பின்தொடரக்கூடியவர், இந்த இரண்டு நபர்களுக்கும் அல்லாஹு தாலா அளவில்லாத நன்மையை வழங்குகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அழைப்பு கொடுப்பவருக்கு என்ன நன்மை அல்லாஹ் கொடுப்பானோ அதை கேட்டு அவர் பின்னால் வரக்கூடியவருக்கும் அல்லாஹ் அந்த நன்மையை கொடுக்கிறான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் நன்மையை வழங்குவது மட்டுமல்லாமல் இவங்க மேலேயே அல்லாஹ் கருணை காண்பான், இவங்களுக்கும் அல்லாஹ்வுடைய கருணை கிடைச்சிரும். அவருக்கு நெருக்கடியான நேரத்துல அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டு உதவி செஞ்சிருவான். சிரமமான நேரத்துல தன்னுடைய கருணையை கொண்டு உதவி செஞ்சிருவான். கடுமையான வியாதி பிரச்சனைகள் இது போன்ற நேரங்களில் அல்லாஹ் அவருக்கு உதவி செஞ்சிருவான். அல்லாஹ்வுடைய கருணை என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, ஏதாவது நெருக்கடி வரும் பொழுதுதான் அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டு பாதுகாப்பான். ஏதாவது கடுமையான நோய் நொடி, வியாதி, விபத்துகள், ஆபத்துகள், இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிக்கும் போதுதான் அல்லாஹ்வுடைய கருணை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாத்துருவான். அதனாலதான் அல்லாஹ்வுடைய கருணையே மிக உயர்ந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே போன்று ஒருவர் தவறான வழிக்கு ஒருத்தரை போய் அழைப்பு கொடுக்கிறார், ஒரு ஹராமான ஒரு செயல் செய்வதற்காக வேண்டி, மார்க்கத்திற்கு அனுமதி இல்லாத ஒரு செயலாக இருக்கலாம், ஒரு ரொம்ப தீமையான ஒரு காரியங்களாக இருக்கலாம், அதுக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கிறார். அழைப்பு கொடுப்பவர், அவருடைய அழைப்பை ஏற்று பின்தொடரக்கூடியவர், இந்த ரெண்டு பேருக்குமே சமமாக பாவங்கள், சமமான பாவங்கள் செய்த ஒரு குற்றவாளியாக இவங்க ஆயிராங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சமமான தண்டனை வழங்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல எந்த குறையும் ஏற்படாது என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். பாவம் செய்வதை அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. தான் செய்யக்கூடிய பாவத்தை மற்றவர்களை கூப்பிட்டு வா, நான் இந்த மாதிரி ஒரு ஒரு செயல் செய்யறேன், நீனும் வந்து செய் என்பதாக மற்றவர்களை அழைத்து கொண்டு போய் விடுவது இருக்குது, அது மிகவும் கொடுமையானது. அந்த பாவத்திற்கு அந்த பாவத்திற்கு உண்டான தண்டனை கடுமையானதாக இருக்கும் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த குணம், இந்த தன்மை இருந்தா அந்த மனிதனுக்கு என்ன செய்யப்படாது, அவனுக்கு அல்லாஹ்வினுடைய கருணை ஒருபோதும் கிடைக்காது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டுதான் ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தன் மினஸ் ஸமாஇ தகூனுன்னா ஈதன் லி அவ்வலினா வ ஆகிரினா வ ஆயத்தன் மின்க. மூசா நபி கேட்ட துஆவிற்கு அல்லாஹ் தஆலா செவிதாழ்த்தி அந்த மக்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் தன்னிடத்திலிருந்து அல்லாஹ் உணவு மரபை வழங்கியது அந்த மக்களின் மீது அல்லாஹ் காண்பித்த கருணை. ஒருவேளை நீங்க என்னை இபாதத் செய்யல, நீங்க என்னை ஏத்துக்கல, என்னுடைய கட்டளையை மதிக்கலன்னு அல்லாஹ் கோபப்பட்டு அழிச்சிருந்தாலும் அழிச்சிருக்கலாம், யாரும் கேட்க போறதில்லை. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய கருணையை காண்பித்தது காரணத்திற்காக வேண்டி அவங்க கேட்ட துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அதே போன்று நம் நம் நாமும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்கும் பொழுது நாம அல்லாஹ்ட்ட எதெல்லாம் கேட்கிறோமோ அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டு நமக்கு வழங்குவான் என்பதை இந்த துவாவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. நாம் அதிகமாக அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நாம் எதை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையாக முன்வைக்கிறோமோ அதை அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டு நமக்கு வழங்கக்கூடிய அந்த நல்பாக்கியத்தை, அந்த நல்ல நசீபை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.